Hitler ஒரு கட்டத்துல யூதர்களை எல்லாம் அழிச்சிட்டு தொண்ணூறு சதவீதமான யூதர்களை நான் அழிச்சிட்டேன், ஆனா பத்து சதவீதமானவங்களை இன்னும் உயிரோட தான் வச்சிருக்கேன், ஏன் இவர்கள் இருந்தார்கள் அப்படின்ட்டு சொல்லி இந்த உலகம் ஒரு காலத்துல யோசிக்கும் அப்படின்ட்டு சொல்லி அவர் சொல்லுறாரு. ஐரோப்பாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட அல்லது தப்பிச் சென்ற அணுகுண்டு உற்பத்தியில ஈடுபட்டிருந்த விஞ்ஞானிகள் எல்லாருமே பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள்ல போயிட்டு தஞ்சமடைகிறார்கள். இப்படி தப்பிச் சென்ற யூதர்கள் எல்லோருமே அணுகுண்டு உற்பத்தியில ஈடுபடுகிறார்கள். முதலாம் உலகப் போர் தொடங்கி முடிவடையும் போது அணுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அணுக்கருவை பிளப்பது எப்படி அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அணுக்கருவின் தொடர் விளைவு அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்ப விஞ்ஞானிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எந்த கனிமத்துல உள்ள அணுவை பிரிச்செடுத்து ஒரு வெடிப்பொருளாக மாற்றுவது. அப்படி இவங்க கண்டுபிடிச்ச அந்த கனிமம் தான் யுரேனியம். யுரேனியத்திலிருந்து பிரிச்செடுக்கிற அணுக்களை நியூட்ரான்கள் கொண்டு தாக்கினால் ஒரு ஆற்றல் உருவாகும் அப்படின்ட்டு சொல்லி விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இதுக்கு காரணம் ஐன்ஸ்டீனுடைய கோட்பாடு தான். ஐன்ஸ்டீன் ஒரு இடத்துல சொல்லுகிறாரு, அதாவது ஆற்றலுக்கு எடை உண்டு, எடைக்கு ஆற்றல் உண்டு. இந்த ஒரு கோட்பாடு அடிப்படையில யுரேனியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அணுவோட நியூட்ரான்களை கலக்குறாங்க. அப்படி கலப்பதன் மூலமா அது பேரியமாவும் கிரிப்டோன்களாவும் மாற்றமடையுது. இப்படி செய்யறதன் மூலமா இவர்களுக்கு கிடைத்தது மூன்று நியூட்ரான்கள். அதே நேரம் ஒரு கிராம் யுரேனியத்துல மூன்று டன் எடையுள்ள நிலக்கரியின் சக்தி இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அதே நேரம் இவர்களுக்கு இருந்த இன்னொரு சிக்கல் தான், எல்லா யுரேனியத்தினுடைய அணுவையும் பிரித்து அதை ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியலா மாற்ற முடியாது. சோ எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியலா மாற்றணும் அப்படின்னு சொன்னா அதற்கு பொருத்தமான யுரேனியத்தை தான் அவங்க தேர்ந்தெடுக்கணும். அப்படி விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த யுரேனியம் தான் you two three ஃபைவ்ங்கிற யுரேனியம். இந்த ஒரு யுரேனியத்திலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய அணுக்களை மட்டும்தான் ஒரு வெடிப்பொருளாக மாற்ற முடியும் அப்படின்ட்டு சொல்லி இறுதியா விஞ்ஞானிகள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் உலகத்துல இருக்கக்கூடிய ரொம்பவே அரிதான யுரேனியத்துல இந்த you two three five அப்படிங்கிற யுரேனியமும் ஒன்று. அடுத்து விஞ்ஞானிகளுக்கு இருந்த ஒரு பிரச்சனை தான் இந்த யுரேனிய தாதுவை தோண்டி எடுக்கிறது மட்டுமல்ல, இந்த யுரேனியத்துல இருந்து you two three five அப்படிங்கிற யுரேனியத்தை பிரிச்செடுக்கணும். அப்படி பிரித்தெடுக்கக்கூடிய அந்த யுரேனியத்துல உள்ள அணுக்களை வேறையா பிரித்தெடுக்கணும். இப்படி பிரித்தெடுத்த இந்த அணுக்களை கொண்டு எனர்ஜி, அதாவது ஆற்றலை உருவாக்கணும். அதே நேரம் அப்படி உருவாகக்கூடிய ஆற்றலை சேமிக்கவும் வேண்டும். அதற்கு இந்த ஒரு செயல் ஒரு தொடர்ச்சியா, அதாவது சங்கிலி தொடர் போல நடந்தா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் விஞ்ஞானிகள். அதே நேரம் ஒரு யுரேனிய அணுவிலிருந்து உருவாகக்கூடிய மூன்று நியூட்ரான்களும் மேலும் மூன்று யுரேனிய அணுக்களை உருவாக்குனா மட்டும்தான் நம்ம நினைக்கிறது சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் விஞ்ஞானிகள் வருகிறார்கள். என்னதான் கோட்பாடுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டாலுமே, யுரேனிய அணுக்கள் எல்லாம் பிரித்தெடுக்கிறது எப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டாலுமே, ஆராய்ச்சியாளர்களுக்கு இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது, அதுதான் பணம். இப்படி இந்த ஒரு செயல்முறைக்கு தேவையான அதிக அளவு பணத்தை அரசாங்கத்தால மாத்திரம்தான் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். அந்த திட்டம் சம்பந்தமான எல்லா விடயங்களையும் அரசாங்கத்துக்கு தெரிவிக்கவும் செய்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கியமான காரணம், அந்த நேரத்துல தான் ஐரோப்பா இரண்டாம் உலக மகா யுத்தத்தை நோக்கி மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. அதே நேரம் ஐரோப்பாவில இருந்த எல்லா விஞ்ஞானிகளுமே வேற வேற நாடுகளுக்கு தப்பிச் சென்றாங்களான்னு பார்த்தா கிடையாது. ஒரு சிலர் ஐரோப்பாவில தான் இருந்தாங்க. குறிப்பா germany யில இருந்த ஆராய்ச்சியாளர்கள் அணுகுண்டு உற்பத்தியில ஈடுபடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நேரத்துல germany யில ஆட்சியில இருந்தது hitlar. ஹிட்லரினுடைய ஆட்சி அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு எப்போதுமே ஒரு த்ரெட்டா தான் காணப்பட்டது. ஹிட்லரை வளர விட்டோம்னா நிச்சயமா அவங்க அணுகுண்டை உற்பத்தி செய்து அமெரிக்கா மீது போடுவதற்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்ட்டு சொல்லி ஒரு தகவலை ஆராய்ச்சியாளர்கள் அந்த நாட்டு அரசாங்கத்திடம் விதைக்கிறார்கள். இந்த ஒரு தகவலுக்கு பிறகு அமெரிக்கா நாங்க பணம் தாரோம், நீங்க அணுகுண்டை உற்பத்தி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதே நேரம் ஐரோப்பாவில் அணுகுண்டு உற்பத்தி செய்து முடிக்க முன்னுக்கு நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிர முயற்சியிலையும் அமெரிக்கா இறங்குகிறார்கள். இப்படி எல்லா பிரச்சனைகளையும் கடந்து அணு ஆராய்ச்சி அப்படிங்கிறது மறுபடியும் சூடு பிடிக்கிறது. அணு உற்பத்தியானது மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து அணுகுண்டையும் அமெரிக்கா உற்பத்தி செய்து விட்டார்கள். இங்க இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான், எங்க hitlar எங்களை தாக்கி விடுவாரோ, அணுகுண்டை பயன்படுத்தி தாக்கி விடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் அமெரிக்கா அணுகுண்டை உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் அப்படி உற்பத்தி செய்த அணுகுண்டை germany யின் மீது வீசாமல் எதற்காக ஜப்பான் மீது அமெரிக்கா வீசியது? அமெரிக்காவினுடைய அணுகுண்டு சோதனை தளமாக ஜப்பான் மாறியது எப்படி? இந்த கேள்விகளுக்கான ஒரு விடையாகத்தான் பாகம் மூன்று அமையப் போகிறது. இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.